Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
திமுக ஆட்சியில் மகளிர் சிறப்பு திட்டங்கள். வரும் மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. இதன் வரலாறு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. 1917இல் ரஷ்யாவில் பெண்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து பெண்களின் உரிமைகள் காக்கப்பட்டன. இதை போற்றும் வகையில் மார்ச் 8 அன்று மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தை 1975இல் ஐக்கிய நாடுகள் சபை அங்கீகரித்து பிரகடனப்படுத்தியது. இந்நிலையில் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ள தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், திராவிட மாடல் ஆட்சியில் பெண்களுக்காக அமல்படுத்தப்பட்ட சிறப்பு திட்டங்கள் குறித்து விளக்கியுள்ளார். அரசு பேருந்துகளில் மகளிர், மாணவியர், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணமில்லா விடியல் பயண திட்டம், 1,15,00,000 இல்லத்தரசிகளுக்கு மாதம் 1000 வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வியில் சேரும் 3,28,000 மகளிருக்கு மாதம் 1000 வழங்கும் புதுமை பெண் திட்டம், பணிபுரியும் மகளிருக்கு திருச்சி, கூடுவாஞ்சேரி, தாம்பரம், ஓசூர், திருவண்ணாமலை, பரங்கிமலை, சேலம், வேலூர், தஞ்சாவூர், பெரம்பலூர், விழுப்புரம், திருநெல்வேலி ஆகிய இடங்களில் 71 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாதுகாப்பான தோழி விடுதிகள் திட்டம். இது தவிர பல்வேறு திட்டங்களும் கொள்கைகளும் பெண்கள் மேம்பாட்டிற்காக வகுக்கப்பட்டு அமல்படுத்தப்பட்டன. தமிழ்நாடு மாநில மகளிர் கொள்கை 2024 திருமண நிதியுதவி திட்டத்தில் சாதனை மகளிர் சுய உதவிக்குழு கடன் ரத்து, மகளிர் இடஒதுக்கீடு 40%, மகப்பேறு விடுப்பு உயர்வு, மகளிர் சுய உதவிக்குழு கடன் உச்சவரம்பு உயர்வு, சத்துணவு மையங்களில் பணிபுரியும் சமையலர் உதவியாளர்கள் ஓய்வு வயது 60ஆக உயர்வு, கைம்பெண்களுக்காக குறைந்த வட்டியில் கடன், டான்சீடு மூலமாக புத்தொழில் தொடங்க பெண் தொழில் முனைவோருக்கு 15 லட்சம் ரூபாய் மானிய நிதி, பணிபுரியும் மகளிர் தொழில் முனைவோருக்கு கடன், 39 புதிய மகளிர் காவல் நிலையங்கள், மகளிருக்கு கலைஞர் கலைத்துறை வித்தகர் விருது, கலைஞர் எழுதுகோள் விருது, அறநிலைத்துறையில் பெண்கள் ஓதுவார்கள், சிப்காட் வாகனங்களில் குழந்தைகள் காப்பகங்கள், இவ்வாறு பெண்களின் நலனில் அக்கறை கொண்டு திமுக அரசு பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.